பொங்கி வரும் அன்புதாங்க. சொந்த பந்தங்க தேடி போய் சேர்ந்து பேசி மகிழுமுங்க.
இங்கே உட்காரப்பா, இங்கே உட்காந்துக்கிறேன் நான்.
இடுக்கிய கண்கள் ரெண்டும் உண்டு, வெண்மையான நிறமும் கொண்டு கொரிய பங்காளி இங்கு உண்டு, தமிழருக்கு உறவு என்று.
ரெண்டு பெரிய ஆளுகள் உட்காராங்க. சேருக்குள்ள யாரா ரெண்டு பேரும்.
கப்பல் மூலம் வணிகமுங்க, அரபு நாடு வரை பயணமுங்க. கப்பல் மூலம் வணிகமுங்க, அரபு நாடு வரை பயணமுங்க. திருமண உறவும் நடந்ததுங்க, பங்காளி முறையானோமுங்க. இடுக்கிய கண்கள் ரெண்டும் உண்டு, வெண்மையான நிறமும் கொண்டு கொரிய பங்காளி இங்கு உண்டு, தமிழருக்கு உறவு என்று. செம்பவள இளவரசி கொரிய மன்னன மணமுடிச்சி. செம்பவள இளவரசி கொரிய மன்னன மணமுடிச்சு. ஆட்டுக்கல்லு அம்மி கல்லு என அனைத்தும் கொண்டு சென்றாலம்மா. இடுக்கிய கண்கள் ரெண்டும் உண்டு, வெண்மையான நிறமும் கொண்டு கொரிய பங்காளி இங்கு உண்டு, தமிழருக்கு உறவு என்று, தமிழருக்கு உறவு என்று.
கொஞ்சம் கொடுத்துட்டு இருக்காரு. இயற்கையோடு வாழ்ந்த அன்னவயல் காளிமுத்து அவர்களே, உங்களை அழகாக பின்பற்றி கொண்டு வருகிறேன். மிக்க நன்றி
இன்னைக்கு மழை பெய்யுமா?
மாமா.
இன்னைக்கு.